வணக்கம் சார்.
வணக்கங்க.
ஐந்தாம் தமிழர் சங்கம் சார்பாக ramar உருவப்படத்தை வந்துட்டு ramar கடவுளோட உருவப்படத்தை தீ வச்சு எரிச்ச வீடியோ ஒன்று வைரலாகி வருகிறது. இந்த ஐந்தாம் தமிழர் சங்கம்ன்றது என்ன சார்?
ஐந்தாம் தமிழர் சங்கம்னு யாருங்க உருவாக்குனது? அதை எவனோ ஒரு சமூக விரோதிகள் வந்து இந்து மதத்துக்குள்ள வந்து கலவரத்தை உருவாக்கணும்னு சொல்லி இவனெல்லாம் செஞ்சிருக்கானுங்க.
ம்.
அவன் பாருங்க, பச்சை வேஷ்டி கட்டிட்டு வெள்ளை சட்டையை போட்டுக்கிட்டு ramar படத்துக்கு வந்து தீ வைக்கிறான்.
ம்.
ramar படத்தை வந்து செருப்பால் அடிக்கிறானுங்க. ராவணன் வாழ்கன்றான். இவனுங்கெல்லாம் யாரு, எதை சேர்ந்தவனுங்க, எங்கேருந்து வந்தானுங்க இந்த சமூக விரோதிகள்னு தெரியல. இதுக்கு வந்து இதுவரையிலும் காவல்துறை சரியான ஒரு நடவடிக்கை எடுக்கல. சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் இப்படி கேவலமா போயிட்டு இருக்குது. சிஎம் என்ன பண்றாருன்னு தெரியல. சிஎம்க்கு இது சம்பந்தமான தகவல் போய் சேருதா என்ன அப்படின்றதும் தெரியல. இந்த சமூக விரோதிகள் செய்யும் செயலுக்கு வந்து இதை ஊக்குவிக்கிறாங்களா என்னன்றது தெரியல. ramar படத்தை வந்து கொளுத்துறதுக்கு இவனுங்க யாரு? இந்த வைரமுத்து என்னன்னாக்க ramar வந்து குற்றவாளி, அவனை வந்து அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்றான்.
ம்.
ராமரை பத்தி பேசுறதுக்கு இவங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கு, என்ன அருகதை இருக்கு? இவனுங்க எங்கேருந்து வந்தானுங்க?
ம்.
தமிழ்நாட்டில் வந்து குழப்பத்தை உருவாக்குறானுங்க.
ம்.
இதே போய் மற்ற மதத்தில் இருக்க சாமி படத்தை கொளுத்த முடியுமா சொல்லுங்க? இந்துக்கள்னா என்ன இழிச்சவாயன்னு நினச்சிக்கிட்டு இருக்கானுங்களா இவனுங்க? இதெல்லாம் இந்த இந்துக்களுக்கு தெரியணுங்க. சுரணக்கட்ட இந்துக்களுங்க, சூடு சுரணம் இல்லாத இந்துக்களா இருந்துகிட்டு இருந்தாக்க நம்ம மதத்தை இப்படிதாங்க கேவலப்படுத்திட்டு இருப்பான் ஒவ்வொருத்தனும். இவன்லாம் யாருங்க இவன்? எங்க இருந்துங்க வந்தான் இவன்?
சார், இப்படி ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கே, ஒரு அதாவது இந்துன்றது காமனா தொடர்ச்சியாக இந்துக்களை குறிவைத்து தாக்க என்ன காரணமா இருக்கும் சார்?
சார், இந்து தர்மத்தை ஒழிக்கணுன்ற ஒரே முடிவோட தான் சார் இவங்க செயல்பட்டு இருக்கானுங்க. இதுக்கு இந்த கவர்மெண்ட் துணை போகுது சார். அதனாலதான் கவர்மெண்ட் வந்து எதையுமே கண்டுக்க மாட்டேங்குது. இது முதலே உளவுத்துறைக்கு தெரியாதா? இவனுங்க யாரு, எங்கேருந்து வந்தானுங்க? இதுல வேற போன் நம்பர் கொடுத்துருக்கான், அதுல இணையணுமா? ஏன் இதெல்லாம் விட்டு வச்சிருக்காங்க? திருச்சி மாவட்டம் நவல்பட்டுல வந்து ஐயூர்ன்ற கிராமத்துல இதை மாதிரி கொளுத்தி இருக்கானுங்க. அது சமானமா காவல்துறை அந்த எஸ்பி என்ன நடவடிக்கை எடுத்தாரு? எதுவுமே யாருமே எதுவுமே செய்ய மாட்டாங்கன்னா அப்புறம் எங்க இந்து தர்மத்தை ஒழிக்கிறதுக்கு இவங்க வேலையா இருந்துட்டு இருக்கானுங்க.
இந்த ஐந்தாம் தமிழர் சங்கம்ன்றது யார் சார் தோற்றுவிச்சாங்க? எப்போ இது ஆரம்பிச்சது? இதுக்கு யார் இப்ப தலைவரா இருக்கிறாங்க சார்?
சார், இது சமூக விரோதிகள் தான் சார் தலைவர். அவங்களுக்கு தான் தலைவர். சமூக விரோதிகளே தான் ஆரம்பிச்சிருக்கானுங்க. இவனுங்க இந்து மதத்துக்குள்ள பூந்து ஒரு கலவரத்தை உருவாக்கி இந்து மதத்தை கேவலப்படுத்தணுன்ற ஒரே குறிக்கோளோட செயல்பட்டுக்கிட்டு இருக்கானுங்க. எங்க இந்து தர்மத்தை அழிக்கணுன்ற முயற்சியில இவங்க ஈடுபடுறாங்க. அது ஒரு காலம் நடக்காது. எங்களோட இந்து தர்மம் பழமை வாய்ந்தது.
சார், இது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா RSS 100ஆம் ஆண்டு நினைவு நாள்ல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரதமர் மோடி அவர்களே வந்துட்டு காயின், தபால் போஸ்ட் எல்லாத்தையும் வெளியிட்டிருந்தார். இதனை சுட்டி காட்டி நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் வந்துட்டு நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு தலைவரே வந்துட்டு இந்த மாதிரி வெளியிடும் அவல நிலையம் இங்கதான் இருக்கு, இதுல இருந்து இந்தியாவை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து தெரிவிக்கிறாரு. உங்களோட பார்வை என்ன சார்?
என்னத்தை இவர் வந்து காப்பாற்ற சொல்றாரு? ஏன்னா RSS பழமை வாய்ந்தது சார். RSS வரலாறு தெரியுமா அவரு Mkstalin உக்கு? RSS 100 ஆண்டு பழமை வாய்ந்தது. ஏன் இவங்க அப்பா வந்து 71ல சாராய கடை திறந்தாரு, அதுல நிறைய பேர் செத்து போனாங்களே, அதனால இவருக்கு வந்து காயின் வச்சாங்களா, அதை கேட்க வேண்டியதானே? இவருக்கு ஒரு சட்டம், அடுத்தவங்களுக்கு ஒரு சட்டமா? RSS வந்து ஒரு இந்து தர்மத்துக்காக போராடக்கூடிய ஒரு இராணுவ அமைப்பை சேர்ந்தது சார். அது ஒரு கட்டுப்பாடோடு இருக்கக்கூடியது சார், ராணுவ கட்டுப்பாடு மாதிரி. இன்னைக்கு RSS இல்லைன்னாக்க இந்து தர்மம் என்னைக்கு அழிஞ்சிருக்கும், அது தெரியுமா இவருக்கு? இவருக்கு தான் ஒண்ணுமே தெரியாதுன்னு வைகோவே சொல்றாருங்க. ஒரு கிளை செயலாளருக்கு தெரிஞ்சது கூட Mkstalin தெரியாதுன்னு அவரே தான் போட்டிருக்காரு, வீடியோ எல்லாம் வந்திருக்கு. இவர் ஏன் இதை பத்தி பேசுறாரு? இதை பத்தி பேசுறதுக்கு அவருக்கு என்ன அருகதை இருக்கு? ஒரு சிஎம்னாக்கா இவர் வந்து எதை வேணாலும் பேசிடலாமா? முதல் தமிழ்நாட்டில் நடக்கிற சட்டம் ஒழுங்கை பார்க்க சொல்லுங்க அவரை. இங்க சட்டம் ஒழுங்கு சிரிப்பா சிரிச்சுக்கிட்டு இருக்குங்க. அதை விட்டுட்டு அவர் ஏங்க வந்து RSS பத்தி குறை சொல்றாரு? RSS பத்தி குறை சொல்றதுக்கு யாருக்கும் அருகதை கிடையாது. அது Mkstalina இருக்கட்டும், அவங்க அப்பாவா இருக்கட்டும்.
சார், பிரதமர் மோடி அவர்கள் வெளியிடுறது அவ்வளவு பெரிய குற்றமா சார்? அஞ்சல் தலையும் நினைவு நாணயமும் வெளியிடுறது.
சார், பிரதமர் மோடி அவர்கள் வந்து இவரு மு.க. ஸ்டாலினோட அவங்க அப்பா கலைஞர் கருணாநிதிக்காக வெளியிட்டார். அப்ப இவருக்கு இனிச்சுதாமா? இப்ப கசக்குதாமா? இவருக்கு ஒரு சட்டம், இவருக்கு ஒரு நியாயம், அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயமா? இவருக்கு என்னதான் அவர் பண்றாரு? இவரு தமிழ்நாட்டை காப்பாத்துங்க. ஏன்னா அங்க கள்ளக்குறிச்சியில 60 பேர் செத்து போனான் சாராயம் குடிச்சிட்டு, அதுக்கு போக இவர் நிக்கல. கரூருக்கு போனார் அவரு, ஏன் ஓடினாரு? சும்மா ஒரு நபர் கமிஷனை போட்டு அது என்னைக்கு வருது, என்னைக்கு அதோட தீர்ப்பு வருது, அது ஒண்ணு எலெக்ஷன் வந்துடும். அதனால இவர் வந்து அதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு இவருக்கு எந்த வித யோகியதையும் கிடையாது சார். இவர் சிஎம் இருந்தாக்கா சிஎம்மோட வேலையை பார்க்கட்டும். சும்மா அடுத்தவங்க மதத்தை பத்தியும் ஏன் இவங்க அப்பாவுக்காக கொடுக்கும்போது மட்டும் இவருக்கு நிக்குதா? இவருக்கு